நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ,
ஏன் நீங்க போன் எடுத்தீங்க? நான் கிரிஷ் கிட்ட பேசுறதுக்கு தான் கால் பண்ணேன்.
கிரிஷ் இங்க இல்ல, இப்பதான் அவ இங்க இருந்து கிளம்பி போனான்.
இல்லனா அவர் இங்க இருந்து போகணும்னு நினைச்சா அப்புறம் எனக்கு எதுக்கு கால் பண்ணணும்?
அது எதுக்கு என்கிட்ட கேக்குற?
ஆமால, உங்ககிட்ட போய் இந்த கேள்வியை கேக்குறேன்னா நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே. நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. நான் அத்தை கூட பிராக்டிஸ் பண்ணும்போது 2 வாட்டி யாரோ கால் பண்ணாங்க, ஆனா கட் ஆயிடுச்சு. அப்புறம் 3வது தடவை கிரிஷ் கால் பண்ணாரு. அப்புறம் அவர் மாப்பிள்ளை வீட்டை பத்தி பேசினாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி போன் பண்ணி என்ன டிஸ்டர்ப் பண்ணா என் வெற்றியை நீங்க பறிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? அப்படி மட்டும் நடக்காத மிஸ்டர் Ashwin, நான் தோல்வி அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டேன். எப்படியாவது நான் பிராக்டிஸ் செஞ்சே தீருவேன். உங்களுக்கு புரியுதா?
இதை பாரு Shruti,
நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், உங்ககிட்ட பேசவும் மாட்டேன். இங்க பாருங்க, நான் பிராக்டிஸ் பண்ணணும். சோ திரும்ப திரும்ப போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம் Ashwin, நாங்க ஜெயிக்க போறோம், நீங்க தோக்க போறீங்க. அம்மன் துணை இருப்பாங்க.
என்கிட்ட இப்படி பேசுறதுக்கு அவளுக்கு எவ்வளவு தைரியம்.
இந்த மாதிரி ஆளை நான் பார்த்ததே கிடையாது. என்ன தைரியம் அவனுக்கு, நம்ம வீட்டு வாசப்படி வரைக்கும் வந்துட்டான்.
என்னத்த என்னாச்சு?
ஒண்ணு ஆகலடி, வாய மூடு.
அத்தை வாங்க அத்தை, நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம்.
உனக்கு என்ன Shruti பைத்தியம் பிடிச்சிருக்கா? எவ்வளவு நேரம் தான் டான்ஸ் ஆடுறது? என்னால இப்ப எதுவும் செய்ய முடியாது, அப்புறம் பாத்துக்கலாம்.
நான் என்ன பண்ணேன்?
ஆ, எப்படி ஜொலிக்குது! இதோட ஜொலிப்பை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே. நல்லா இருக்கு. ஓஹோ, this is too much அத்தம்மா. இவ்ளோ நகைங்களா? என்னால இதையெல்லாம் ஹேண்டில் பண்ணவே முடியல.
ஆமா மனோரமா, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அதனாலதான் என் மருமகளுக்காக நான் இதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
வெரி வெரி thanks அத்தம்மா. இந்த ஆரம் எனக்கு ரொம்ப நல்லா சூட் ஆகும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் மருமகன்னு சொன்னது பிரியா மருமகளை பத்தி. அவதானே இந்த வீட்டுக்கு வரப்போற மருமக, நீ ஒண்ணும் கிடையாது.
Hello, hi, bye bye. ஓ, நியூவா? அப்போ நான் ஓல்டா? எனக்கு கோல்டு கிடையாதா?
ஒரு பக்கம் என்னடானா அந்த பொண்ணு பிரியா என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. இப்ப நீங்க என்னோட போஸ்டிங்கே அவளுக்கு குடுக்குறீங்களா? இதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு எந்த மதிப்பும் கிடையாதா? Hello, hi, bye bye.
இங்க பாரு மனோரமா, சொல்றத கொஞ்சம் கேளு.
சொல்றத கேளுங்க.
மனோரமா. ம்.
அப்புறம் இது அஜயோட அம்மாவுக்காக.
போதும் நிறுத்துங்கக்கா. இந்த நகைக்கடையை மூடி வச்சுட்டு என் கூட வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. அவங்கள எப்படியாவது தோக்கடிக்கணும்.
Shruti, இது எப்படி இருக்குன்னு சொல்ல, அவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்ல?
அக்கா, அத்தைக்கு இந்த நகை பிடிச்சிருந்தா கூட அவங்க உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க.
உனக்கு தெரியுமா Shruti, ஒரு சில நேரங்கள்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அஜயோட அம்மா இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்காது. ஒருவேளை அவங்க என்ன
ஒருவேளை அவங்க உங்களை தொல்லை பண்ணா, உங்களை கொடுமைப்படுத்தினா, திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா? என்னக்கா நீங்க அத்தையே இந்த மாதிரி எல்லாம் செய்ய போறாங்க? அத்தை கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்குவாங்க தான், ஆனா இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அக்கா ஏன் இப்படி டென்ஷன் ஆயிட்டாங்க? இப்ப என்ன செய்யறது? அக்காவை சந்தோஷப்படுத்த என்கிட்ட ஒரு நல்ல வழி இருக்கு. Hello, hi, bye bye.
Hello ஹாய்லாம் இனிமே கிடையாது அஜய். இனிமே எப்பவும் நீ பாய் பாய் சொல்றதுக்கு பழகிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா, ஏன் இப்ப நீங்க அழுதுட்டு இருக்கீங்க?
அழாம என்ன பண்ண சொல்ற? டான்ஸ் ஆட சொல்றியா? ஒரு பக்கம் என் பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அது மட்டும் பத்தாதுன்னு என்னோட போஸ்டிங், என் ரெஸ்பெக்டும் போயிடுச்சு. எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குங்கிற விஷயத்த நீங்களாம் மறந்துட்டா எப்படி?
அம்மா, அப்படி என்ன நடந்துருச்சு?
இந்த வீட்ல எல்லாரும் சேர்ந்து என்ன டிமோஷன் பண்ணிருக்காங்க. நீ என்னடானா இங்க வந்து என்ன ஆச்சுன்னு கேக்குறியா? Hello, hi, bye bye.
என்னோட செல்ல அம்மால இங்க பாருங்க, என்ன கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு டிமோஷன் ஆகல, ப்ரமோஷன் தான் இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க. முதல்ல நீங்க அம்மா மட்டும்தான், இப்ப நீங்க தான் அத்தம்மா ஆக போறீங்கல்ல.
அட, இந்த ஆங்கிள் நான் யோசிச்சே பார்க்கல அஜய்.
யோசிங்கம்மா. முதல்லையும் நான் உங்க பிள்ளை தான், எப்பவும் உங்க பிள்ளை தான். முதல்லையும் நீங்க தான் இந்த வீட்டு பெரிய மருமக, எப்பவும் அப்படிதான் இருப்பீங்க.
ப்ராமிஸ் பண்ணு, நம்ம ஃபியூச்சர்ல கூட இப்படியே தான் இருக்கணும்னு ப்ராமிஸ் பண்ணு.
I promise யூமா.
Shruti, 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 நீ எங்க இருக்க? என்ன இங்க வர சொல்லிட்டு நீ எங்க காணாம போயிட்ட?
Hello, hi, bye bye.
Shruti,
அந்த கிழிஞ்ச புடவை ஒண்ணும் கிடையாது. என் பேரு மனோரமா. மீனிங் என்னன்னா நான் உன்னோட மாமியார். Hello, hi, bye bye. அறிவே கிடையாதா உனக்கு? ஏன் இங்க இதை எக்ஸிபிஷன் மாதிரி போட்டு வச்சிருக்க? இது என்ன பஜார்னு நினைச்சிட்டு இருக்கியா?
Shruti இங்க பாரு.
சைலன்ஸா இரு. மாமியார் நான் சொல்லும் போது மருமக சைலண்டா இருக்கணும், புரியுதா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன எல்லா ஏற்பாடும் முடிஞ்சுதா இல்லையா? நம்ம எல்லாரும் வண்டியில ஏறி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இது வரல அது வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது, புரியுதா? இப்பவே எல்லாம் செக் பண்ணிடுங்க.
இல்ல மாமா, எல்லா பொருளும் வந்துருச்சு. ஆமா, கேக்கே எங்க?
அடக்கடவுளே, எல்லாத்தையும் விட பெரிய பொருளே விட்டு போச்சா? இல்ல இல்ல, கேகே ஃபாரின் ஐட்டம்ல, அதனால பெரிய வெயிட்னு சொன்னேன்.
அது வந்து கேகேக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கான், அதனால அவன் வரலையா? அண்ணே நீங்க வரலையா?
அஜய், நாம இப்போ பிரியாவோட வீட்டுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்காக போறோம். அங்க எதுக்காக சின்ன வர போறான்? என்னாச்சு உனக்கு?
Shruti, எத்தனை தடவை உனக்கு சொல்றது? When I'm talking to you, don't walk away.
நடக்க கூடாது இல்ல ஓடி போகலாம்ல. இங்க பாருங்க, நான் பிராக்டிஸ் பண்ணணும். சோ திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம், போட்டியில நாங்க ஜெயிப்போம், நீங்க தோத்து போவீங்க.
நானும் வரேன்.
அஜய், என்ன கொஞ்சம் கில்ல.
அக்கா,
இதெல்லாம் கனவா என்ன?
ஓவர் ரியாக்ட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லக்கா. அங்க வந்து அந்த Shruti கிட்ட நான் கொஞ்சம் anyway, forget it, let's go.
என்ன எல்லாரும் மொத்தமா இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? நம்ம பிரியா வீட்டுக்கு போகணுமா வேண்டாமா?
இன்னைக்கு இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? அஜய், எனக்கு தலை சுத்துது, என்ன கொஞ்சம் பிடிச்சுக்க.
அக்கா போலாமா?
நீங்க எல்லாரும் போய் வண்டியில வெயிட் பண்ணுங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ சரி கிளம்பலாம்.
சரி,
இந்த
இதுதான் எனக்காக வாங்கின கிஃப்டா? பரவாயில்ல. ஆனா என் நெக்ல எங்க ஸ்பேஸ் இருக்கு இது எல்லாம் போட்டுக்கிறதுக்கு? அதிகமா டீத்தெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்ல, புரியுதா? போ, போய் உன் அத்தமாக்காக இங்கிலீஷ் டீ போட்டு கொண்டு வந்து கூடு, போ.
உன்ன
ஹலோ, ஹாய், பாய் பாய். கிழிஞ்ச புடவையோட அக்கா நீ, உனக்கு இவ்ளோ தைரியமா? உன்னோட மாமியாரையே அதிகமா என்ன தொந்தரவு செஞ்ச அப்புறம் அத்தை கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். சொல்றது புரியுதா? Hello, hi, bye bye. ஐயோ கிருஷ்ணா, என்ன காப்பாத்த. என்ன ஆச்சு பிரியா, ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க? இன்னும் ஏன் இங்க நின்னுகிட்டு இருக்க? சீக்கிரம் போய் உன் அத்தைக்கும் எனக்கும் டீ போட்டு கொண்டு வா. போமா பிரியா, போமா. இவளை நீங்களும் கொஞ்சம் நல்லா வாட்ச் பண்ணுங்க. உங்க வீட்டு பொண்ணு பிரியா எப்படிதான் எப்ப பார்த்தாலும் லாஃபிங் பண்ணிக்கிட்டே இருப்பா. என் ஹெட்ல எப்ப பார்த்தாலும் பெயினா வந்துகிட்டே இருக்கு. எங்க நின்னு சும்மா சிரிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. போ, அப்படியே கொஞ்சம் இடுப்பை ஷேக் பண்ணி எனக்கு காட்டு. அந்த நடராஜர் சிலைய எப்படியாவது நீ தான் ஜெயிச்சாகணும். என்ன புரியுதா? நீ எப்படியே ஸ்டாப். இப்ப நான் உனக்கு காட்டுறேன் எங்க வீட்ல டோர் எல்லாம் எப்படி ஸ்டைலா நாங்க ஓபன் பண்ணுவோம்னு. Hello, hi, bye bye.
என்ன இவ?
இப்படி ஒரு ஸ்டெப், அப்புறம் இப்படி ஒரு step. Hello, hi, bye bye. எதுக்கு இப்படி ஸ்டொமக் ஹோல் பண்ணி வச்சிருக்க? நல்லா சிரி. Hello, hi, bye bye.
Shruti,
Hello.
என்னாச்சு Shruti?
பகவானே கிருஷ்ணா. என்னடி ஆச்சு உனக்கு? ஆமா, வந்திருக்கிறது யாரு?
கண்ணாடி.
கண்ணாடியா? எங்கடி ஓடுற? என்ன பொண்ணு இவ? இது எதுக்கு கையில வச்சிருக்கா? அடட, நீங்க தானா? வணக்கங்க.
ஹலோ, ஹாய், பாய் பாய். முதல்ல கதவை திறந்து எங்க நோஸ் மேல எதுக்காக கதவை மூடுனீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அது காத்து அதிகமா இருந்ததுல அதான்.
கதவு ரொம்ப பலவீனமா இருக்கும் போல இருக்கே. விலை கம்மியானதா என்ன?
அட வணக்கங்க. வாங்க, நீங்களே என் வாசல்ல நிக்கிறீங்க, உள்ள வாங்க வாங்க.
வணக்கங்க.
என்ன வந்ததுல இருந்து அப்படியே பாத்துட்டு இருக்க? நான் உன்னோட மாமியார், கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
காலை தொட்டு கும்பிடுமா, போ.
நல்லா இருமா.
உள்ள வாங்க.
உள்ள வாங்க.
வாங்க.
உள்ள போ, உள்ள போ.
அத்தை, நான் உள்ள வரலாமா?
என்னங்க, ஏன் இப்படி ரொம்ப ஃபார்மலா பேசிட்டு இருக்கீங்க? அத்தை வீட்டுக்குள்ள வரதுக்கு நமக்கு பெர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே இல்ல.
உள்ள வாமா, வா.
உள்ள வாங்க அத்தை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒருவேளை அஜய் மட்டும் தனியா இங்க வரதா இருந்தா அவன் 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே இங்க வந்திருப்பான். எதுக்காக சொன்னேன்னா, அஜய் காலையில இருந்து இங்க வரதுக்காக துடிச்சுக்கிட்டு இருந்தான்.
என்னம்மா அஞ்சலி இது? ஏமா இங்க வந்ததுல இருந்து அஜயை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்? என் மருமகளை பார்க்கணும்னு நானும் ரொம்ப உற்சாகமா தானே இருந்தேன்.
அப்புறம் அத்தை, இங்க வரணும்னு நான் எப்பவோ ரெடியாகி உட்காந்துட்டேன்.
அது நீங்க வருவீங்கன்னு எனக்கு முதல்லயே தெரியும். ஆனா இன்னைக்கே நீங்க வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சில ஏற்பாடு பண்ணியிருப்போம்.
ஹலோ, ஹாய், பாய் பாய். இதெல்லாமே கொஞ்சம் அதிகம்தான். இதுக்கு மேல நாங்க எதையும் உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க.
இந்த பரிசையெல்லாம் நாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதையெல்லாம் எடுத்துக்கங்க.
இதையெல்லாம் செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு? அம்மா பிரியா, வாமா.
ஆ சொல்லுங்க அத்தை.
இவங்களுக்காக வாங்கி வச்ச பரிசையெல்லாம் அலமாரியில வச்சிருக்கேன். Shruti நீயும் போய் அதை எடுத்துட்டு வாங்க.
அத்தை, Shruti கிச்சன்ல இருக்கா, நானே கொண்டு வரேன்.
போயிட்டு வா. அம்மா Shruti, இன்னுமா நீ டீ போட்டுட்டு இருக்க? என்ன தம்பி, எங்க போறீங்க?
அது எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்.
நீங்க எதுக்குப்பா போகணும்? நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல that's okay, நானே போய் எடுத்துக்கிறேன்.
தம்பி.
இந்தாங்க அத்தை.
அம்மா தாயி, என்ன காப்பாத்துங்க. அத்தை என்ன பாத்திருக்கவே கூடாது.
ஆக்சுவலி நானும் கோயம்புத்தூர்காரன் தான்.
அம்மா Shruti, டீ போட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வா. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
கொண்டு வர அத்தை. என்ன என்ன சொன்னீங்க?
நானும் கோயம்புத்தூரை சேர்ந்தவன் தான் சொன்னேன்.
சரி, அதுக்கு?
நான் பேசிட்டு இருக்கும்போது அதை கேட்காம போறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம்? சும்மா நடிச்சிட்டு இருக்காத. முதல்ல என்னோட போனை கட் பண்ண, அப்புறம் நான் பேசணும்னு முயற்சி பண்ணப்போ நீ
அம்மா Shruti, சீக்கிரமா டீ கொண்டு வாமா.
எனஃப். இப்ப நான் பேச போறேன், நீ கேட்க போற.
அடிக்கடி உனக்கு நீயே ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு சொல்றதுனால நீ ஜெயிக்க போறேன்னு எந்த அர்த்தமும் கிடையாது, புரியுதா? இந்த Ashwin எப்பவும் தோக்க மாட்டான். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தோக்க மாட்டோம்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படியா? நீ தோக்க மாட்டேன்னு உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கா?
தோல்வினா என்னன்னே எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லாத்துலயுமே நான் தான் ஜெயிப்பேன்.
அவ்வளோ கான்ஃபிடன்ஸா?
வேணும்னா செக் பண்ணி பாத்துக்கோங்க.
பணத்துக்கு முன்னாடி எதுவுமே நிலைச்சு நிக்காது. செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்து நீங்க 1000 பேரை டான்ஸ் ஆட வைக்க முடியும். ஆனா உங்களால முடியாது. இந்த போட்டியில நீங்க ஜெயிக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் திறமை தேவை, பணம் கிடையாது.
நீயே யோசிச்சு சொல்லு, ஒருவேளை நீ தோத்துட்டா அப்ப என்ன செய்வ?
நான் சொன்னதை நீங்க ஒழுங்கா கேட்கலன்னு நினைக்கிறேன். அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன்.
என் கம்பெனில நீ வேலையை விட்டப்ப கூட இதை தான் சொன்ன. ஆனா வேலை செய்யறதுக்கு எங்க வீட்டுக்கு தானே வந்த? அஜய் பிரியாவோட கல்யாணத்தை பத்தி பேசும்போது கூட இதை தான் சொன்ன. அப்புறம் நீயே சமாதானம் ஆனில்ல? நீயே கொஞ்சம் யோசி Shruti. ஒருவேளை இந்த வாட்டியும் இப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்வ?
ஒருவேளை நான் தோத்து போயிட்டேன்னா?
ஆ, ஒருவேளை நீ தோத்து போயிட்டேன்னா?